உங்களுக்கு வீட்டோ பவரும் கிடையாது, பாக்கெட் வீட்டோவும் கிடையாது. உங்க இஷ்டத்துக்கு நீங்க செய்ய முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கால வரம்பு இருக்கு, அதுக்கு உட்பட்டு தான் நீங்க செயல்படணும் அப்படின்னு வெளிப்படையாகவே உச்சநீதிமன்றம் மூஞ்சியில் அடிச்ச மாதிரி கவர்னருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு தீர்ப்பினூடாக ஒரு உத்தரவையே போட்டிருக்காங்க. இந்திய வரலாறுலேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. நேரடியாகவே கவர்னருக்கு வச்ச செக் இதுதான். ஆனா உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை கொஞ்சம் கூட சகிச்சுக்க முடியாத இந்த மோடி அரசாங்கம் புறவாசல் வழியாக இன்னும் சில வேலைகளை செய்யறதுக்கான வேலை திட்டத்தில் இறங்கியிருக்காங்க. குறிப்பா அமித்ஷாவினுடைய உள்துறை அமைச்சகம் ஒரு குழுவான அதிகாரிகளை போட்டு கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக சில வேலைகளை செய்யறதுக்கான வேலை திட்டத்தில் இறங்கியிருக்காங்க. எப்படியாவது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீர்த்து போகிறதுக்காகவே இந்த குழுவை உருவாக்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி அவங்க போடக்கூடிய திட்டம் சக்சஸ் ஆகுமா ஆகாதா, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமா தமிழ்நாட்டுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக தமிழ்நாடு அமைச்சகம், தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பப்படக்கூடிய எந்த மசோதாவையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கவர்னர் கையெழுத்தே போட மாட்டார். அவர் இஷ்டத்துக்கு அதை வந்து ஹோல்டு பண்ணி வச்சுக்குவாரு. கேட்டா கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லுவாரு. நான் கையெழுத்து போடலன்னா மசோதாவே செத்து போயிடுச்சுன்னு அவர் வெளிப்படையா பேசுறாரு. இந்த வேலையெல்லாம் அவர் பேசிட்டு இருக்காரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா கல்லூரி விழாவுக்கு போய் மாணவர்களே ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வச்ச ஒரு ஆள். நியாயப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு மாணவர்கள் மத்தியில் நின்றுட்டு ஒரு கல்வி நிறுவனத்தில் இது மாதிரி ஜெய் ஸ்ரீராம் சொல்றது மிகப்பெரிய சட்டவிரோதமான விஷயம். நியாயப்படி அவர் மேல வழக்கே பதியப்படணும். ஆனா ஏன் கவர்னரா உட்காந்துக்கிட்டு இது மாதிரியான வேலையெல்லாம் செய்யறாரு அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வெறும் கவர்னர் கிடையாது, ஆர் எஸ் எஸ் இந்துத்துவாவினுடைய ஒரு ஏஜென்ட். இந்த ஆர் எஸ் எஸ் இந்துத்துவாவினுடைய ஏஜென்ட் என்னைக்கு தமிழ்நாடு கவர்னரா வந்தாரோ அன்னையிலிருந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் ஏதாவது ஒரு மசோதாவை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அதை சட்டமாக மாற்றுவதற்காக அவனை அனுப்புனா அவர் கையெழுத்தே போட மாட்டார். கையெழுத்தே போடாம வச்சிருந்துட்டு என்ன சொல்லுவார் அப்படின்னா, திருப்பி அனுப்பணும்ல, இதுல ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தா திருப்பி அனுப்பிச்சா திருத்தி கொடுங்கன்னு கேட்கணுமா இல்லையா? அதையும் செய்ய மாட்டார். அப்படியே கிடப்புல போட்டுருவாரு. யாராவது கேட்டா கிடப்புல போட்ட மசோதா எல்லாமே செத்து போன மசோதான்னு தன்னிச்சையாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமா அவர் பேசுவார். இதை நாம நேரடியா சொல்லல, உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பே சொல்லுது. கவர்னர் செய்தது அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, இல்லீகல் அப்படின்னு இருக்காங்க. இவர் என்ன பண்றாரு, முதல் தடவை மசோதா தமிழ்நாட்டிலிருந்து வருது, அதாவது தமிழ்நாடுடைய சட்டமன்றம் முதலமைச்சர் தலைமையிலான குழு அந்த மசோதாவை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பும் போது திருப்பி அனுப்பாம கிடப்புல போடுறாரு. நாம உச்சநீதிமன்றத்துக்கு போனோம். போன உடனே என்ன பண்ணாரு, திருப்பி அனுப்பிச்சார். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். உடனே என்னாச்சு, மறுபடியும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி திருப்பி அனுப்பிச்சோம். அதுக்கு அவர் கையெழுத்து போடாம அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா நேரா குடியரசுத் தலைவர் அனுப்பிச்சாரு. இப்போ உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, இப்படி இஷ்டத்துக்கெல்லாம் நீங்க வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியாது. ஒரு மசோதா உங்களுக்கு வருதுன்னா மூணு மாசத்துல கையெழுத்து போடுங்க. திருப்பி அந்த மசோதா சட்டமன்றத்துக்கு போய் நிறைவேறிச்சுனாவே அது ஏறத்தாழ சட்டம் தான். வந்த உடனே ஒரு மாசத்துல நீங்க கையெழுத்து போடணும் அப்படிங்கிறாங்க. ஆனா இவர் குடியரசுத் தலைவருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய சில ப்ரொவிஷன்ஸை பயன்படுத்தி அனுப்புறாரு. இப்படி அனுப்புனாலும் குடியரசுத் தலைவரே ஒரு மாசத்துக்குள்ள முடிவெடுத்து கையெழுத்து போட்டு திருப்பி அனுப்பணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஆழமா சொல்லியிருக்காங்க. இந்திய வரலாறுலயே உச்சநீதிமன்றம் இவ்வளவு தெளிவா ஒரு விஷயத்தை வந்து இதுவரைக்கும் சொன்னது கிடையாது. கவர்னருக்கோ இல்ல ஜனாதிபதிக்கோ ஒரு மசோதா சட்டமாக மாறுவதற்கான கையெழுத்து போடுறதுக்கு அனுப்பப்படும் போது அதை குறிப்பிட்ட காலத்திற்குள் கையெழுத்து போட்டு திருப்பி அனுப்ப வேண்டும் என்கின்ற வரையறை இதுவரைக்கும் கொடுக்கப்படல. அப்போ இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு.
வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, கவர்னராக இருந்தால் நீங்கள் இத்தனை மாசத்துக்குள்ள கையெழுத்து போட்டு அதை சட்டமா மாத்தணும். இதை விட உச்சபட்சமான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மொதல் தடவை மசோதா திரும்பி வந்து ஏதாவது கரெக்ஷன் இல்லாம ரெண்டாவது முறை அனுப்புறாங்கன்னு வச்சுங்களேன், அதாவது சட்டமன்றத்தில் நிறைவேறி திரும்ப அனுப்பிச்சாலே அது சட்டம் உச்சநீதிமன்ற நீதிபதி. இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது, அதாவது நீதிபதி பர்திவாலாவா இருக்கட்டும், இல்ல அதுல இருக்கக்கூடிய மகாதேவன் இருக்கட்டும், அற்புதமான தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அந்த தீர்ப்பை ஒண்ணு இல்லாம பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மோடி அரசாங்கம் அமித்ஷா ஒரு குழு போட்டு உட்கார்ந்து ரொம்ப தீவிரமா விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம பாட்டுக்கு சட்டம் போட்டு அனுப்புறோம், குடியரசுத் தலைவர் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்காரு, நமக்கு எது வேணுமோ அது கையெழுத்து போடுவார், இல்லைன்னா சிலதெல்லாம் போட மாட்டாரு. ஆனா கவர்னர்ல பல பேர்த்த நம்ம தான் நியமிச்சோம், அவங்க அந்தந்த மாநிலத்துல உட்கார்ந்து இருக்காங்க. இவங்க அந்த மாநிலம் கொண்டு வரக்கூடிய எல்லா சட்டத்துக்கும் கையெழுத்து போட வேண்டிய நிர்பந்தத்தை உச்சநீதிமன்றம் ஏற்படுத்துச்சு அப்படின்னா நாம எதுக்கு மத்திய அரசாங்கமா இருக்கணும், ஒன்றிய அரசாங்கமா இருக்கணும் அப்படிங்கிற தலைவலி அவங்களுக்கு வந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இது மாதிரி பாஜக ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத மாநிலங்களில் பல சட்டங்கள் அந்த மாநில உரிமையை பாதுகாக்கிற மாதிரி தினம் தினம் கொண்டு வரப்பட்டுக்கிட்டே இருக்கு. மசோதாக்களை போட்டு நிறைவேற்றிக்கிட்டே இருக்காங்க. பல்கலைக்கழக மசோதாக்களா இருக்கட்டும், இன்னும் பல மசோதாக்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான மசோதாக்கள், அந்த மாநில மக்களுக்கு தேவையான மசோதாக்கள், அதை கையெழுத்து போடாம ஒரு கவர்னர் மாதிரி செயல்படாம ஒரு அடியாள் மாதிரி தொடர்ச்சியா செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த பாஜக இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் கவர்னர்களை ஒட்டுமொத்தமா செக்கு வச்ச இந்த தீர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த தீர்ப்பை காலி பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய மொத்த ஐடியாவா இருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த தீர்ப்புல இன்னொரு மிக முக்கியமான செக் வச்சிருக்காங்க. குடியரசுத் தலைவருக்கே ஒரு மசோதா வந்தாலும் அவரே மூணு மாசத்துக்குள்ள இந்த மசோதா குறித்து கையெழுத்து போட்டு அனுப்பிடணும். இல்ல நீங்க அரசாங்கத்துக்கிட்ட அனுப்பிச்சு ஏதாவது பரிந்துரை கேட்கிற மாதிரி இருந்தாலும் மூணு மாசத்துக்குள்ள எல்லாத்தையும் முடிக்கணும். அது மட்டும் இல்லாம குடியரசுத் தலைவர் ஒரு மசோதா குறித்து எடுக்கக்கூடிய எல்லா விடயங்களுக்கும் இறுதி முடிவை எடுக்கக்கூடிய அதிகாரம் உச்ச நீதிமன்றத்திற்கு இருக்கிறது அப்படின்னு இந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பு தான் ரொம்ப முக்கியமானது. வெளிப்படையா சொல்ல போனா மசோதா தொடர்பான குடியரசுத் தலைவரின் முடிவு நீதிமன்ற ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அரசியல் சாசன பிரிவு இருநூத்தி ஒன்னின் படி ஒரு மாநில சட்டப்பேரவையில் மசோதா நிறைவேற்றப்பட்டால் அந்த மசோதா ஆளுநருக்கு அனுப்பப்பட வேண்டும். அதை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைக்கலாம். மாநில ஆளுநர் அனுப்பும் மசோதா குறித்து மூணு மாதத்திற்குள் குடியரசுத் தலைவர் முடிவெடுக்க வேண்டும். ஒருவேளை தாமதம் ஏற்பட்டால் அதற்கான காரணத்தை தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டாங்க. இது கவர்னருக்கு மட்டும் வச்ச ஆப்பு கிடையாது, குடியரசுத் தலைவருக்கும் சேர்த்து வச்ச ஆப்பு. உங்க இஷ்டத்துக்கு ஒரு மசோதாவை அனுப்புவோம், நீங்க மாச கணக்குல வருஷ கணக்குல அப்படியே போட்டுட்டு எஸ்கேப் ஆறான்னு மட்டும் முடிவு பண்ணிடாதீங்க. நீங்க கையெழுத்து போட்டாகணும், இத்தனை தேதிக்குள்ள இத்தனை மாசத்துக்குள்ள நீங்க கையெழுத்து போட்டாகணும்னு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஜனாதிபதியாகவே இருந்தாலும் சரி, ஒரு மசோதா குறித்து நீங்க எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து முடிவுகளையும் மறுபரிசீலனை செய்வதற்கு நீதித்துறைக்கு இடம் உண்டு அப்படிங்கிற தீர்ப்பையும் அவங்க கொடுத்திருக்காங்க. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு தீர்ப்பு. இதுல இன்னொரு ப்ரொவிஷனை ரொம்ப தெளிவா அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாநில அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய சட்டம் மசோதா இருக்கு பாத்தீங்களா, நேரடியாகவே இந்திய அரசியல் சாசனத்துக்கு புறம்பாக இருந்தால் மட்டும்தான் நீங்க வந்து அதை தடை போட முடியும், திருப்பி அனுப்ப முடியும், அதை நீங்க மறு விசாரணைக்கு உட்படுத்த முடியும், ஹோல்டு பண்ண முடியும். இதெல்லாம் இல்லாம நேர்மையான ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கையெழுத்து போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி, குறிப்பாக இந்த மசோதாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்து ராஜேந்திர பிரசாத் ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்து கோட் பண்ணி காமிக்கிறாங்க. மத்திய அமைச்சரவையில் அன்னைக்கு இருந்த நேரு காங்கிரஸ் இருக்காங்க இல்லையா, நேரு காலகட்டம், நேரு பிரதமராக இருந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் அனுப்பப்பட்ட மசோதாக்களை ராஜேந்திர பிரசாத், குறிப்பா அந்த ஹிந்து பில் குறித்து ராஜேந்திர பிரசாத் ஹோல்டு பண்ணி வச்சப்ப அன்னைக்கு இருந்த நேருவினுடைய கேபினெட்டுக்கும் அன்னைக்கு இருந்த ராஜேந்திர பிரசாத்ங்கிற ஜனாதிபதிக்கும் இடையில் நடந்த சண்டையில இறுதியா முடிவான இறுதியா தீர்ப்பான அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிக பவர் உண்டு, பார்லிமெண்ட்டுக்கு தான் பவர் உண்டு, பிரதமருக்கு தான் பவர் உண்டு அப்படின்னு தான் அன்னைக்கே முடிவாச்சு. அதன் அடிப்படையில் தான் நீங்க நடந்தாகணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை வந்து வெளிப்படையாகவே கோட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த மோடி அரசாங்கம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, என்னப்பா குடியரசுத் தலைவருக்கு ஒரு செக்கு இப்படி எல்லாம் செக் வச்சுட்டாங்க, நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த இருபத்தி நாலு மணி நேரமா இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவை வச்சு இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஒண்ணும் இல்லாம பண்ணணும், நேரடியா கோர்ட்டுக்கு போய் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை திரும்பவும் மறு விசாரணைக்கு கொண்டு வந்து இந்த மாதிரியான தீர்ப்புகள் வந்து கொடுக்கப்படக்கூடாது. இந்திய ஜனாதிபதிக்கு வந்து அதிகபட்ச பவர் இருக்கு, இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு வந்து தலைவரா இருக்கார் அவர் தான், அவரையே நீங்க வந்து இது மாதிரிலாம் பண்ணலாமா? அவர் நிறுத்தி வைக்கக்கூடிய, அவர் கையெழுத்து போடாம தடுக்கக்கூடிய சட்டங்கள் குறித்தான இறுதி முடிவு எடுக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் எப்படி வந்து முடிவா இருக்குது? அதனால வந்து இதை நீங்க வந்து இந்த தீர்ப்பை வந்து மறுபரிசீலனை செஞ்சு வேற மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குழுவை உருவாக்கி உச்சநீதிமன்றத்துக்குள்ள மிகப்பெரிய லாபி பண்ணிட்டு இருக்குது இந்த ஆர் எஸ் எஸ் குழு. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா ஆர் எஸ் எஸ்க்குன்னு தனியாக நீதிமன்றம் சார்ந்து இயங்குறதுக்கு ஒரு பெரிய குழுவே இருக்கு. நிறைய நீதிபதிகள் ஆர் எஸ் எஸ் சார்பான வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வரலாற்று உண்மை. அமித்ஷா குரூப் என்ன பண்ணுது அப்படின்னா, தனக்கு சாதகமான தனக்கு தோதான தீர்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு குழுவான ஜட்ஜிகள் இருப்பாங்க இல்லையா உச்சநீதிமன்றத்துல, அவங்கள வச்சு ஒரு லாபி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கம் தொடுத்த இந்த வழக்குல உச்சநீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பை நாங்க மறு விசாரணைக்கு கொண்டு வருவோம். அப்போ இது யார் டேபிளுக்கு அசைன் பண்ணப்படணும்? டேபிள் பிக்சிங் வேலையை இவங்க போய் ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கமா பாத்தீங்க அப்படின்னா பல தீர்ப்புகள் பாஜக அரசுக்கு சாதகமாகவே வரும், சிலது மட்டும்தான் பாத்தீங்கன்னா எதிர்ப்பா வரும். இந்த பல விஷயங்கள் வந்து டேபிள் பிக்சிங் அப்படின்னு வெளிப்படையாகவே கேரன் பத்திரிகை ஆய்வு பண்ணி ஒரு கட்டுரை எழுதுனாங்க. டேபிள் பிக்சிங்னா ஒண்ணும் கிடையாது, பாஜக அரசுக்கு ஆதரவான ஜட்ஜுகள் சில பேர் இருக்காங்க, அவங்க உச்சநீதிமன்றத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த குறிப்பிட்ட வழக்கு அவங்க டேபிளுக்கு போறதுக்கான வழி வகைகளை செஞ்சு வைப்பாங்க. கரெக்டா அது அவங்க டேபிளுக்கே போகும், அவங்க அமர்வுக்கே போகும், அவங்க பாஜக அரசுக்கு ஆதரவான தீர்ப்பையே கொடுப்பாங்க. இது மாதிரியான டேபிள் பிக்சிங் வேலையில பண்றதுக்கான வேலைகளையும் அமித்ஷா குரூப் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற கேள்வி நமக்கு வருது. ஏன்னா அமித்ஷா தலைமையில உள்துறை அமைச்சகம் ஒரு குழுவை போட்டு உட்கார்ந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை காலி பண்றதுக்கான வேலையை கடந்த இருபத்தி நாலு மணி நேரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது முழுக்க முழுக்க என்ன அப்படின்னா, இல்ல குடியரசுத் தலைவருக்கும் கவர்னருக்கும் அதீத பவர் உண்டு, இந்த காலவரம்பு வைக்கக்கூடாது, இந்த காலவரம்பு தவறானது அப்படின்னு உடைச்சிட்டு எப்பவும் போல எந்த காலவரம்புமே இல்லாம எந்த அரசாங்கம் கொண்டு வந்தாலும் எந்த மாநில அரசாங்கம் கொண்டு வந்தாலும் அந்த மசோதாக்களை, மக்களுக்கு பிரயோஜனமான அந்த மசோதாக்களை கிடப்புல போடுறதுக்கான வேலையை திரும்பவும் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக இந்த குழு அமைச்சு ஆர் எஸ் எஸ் வச்சு ஒரு மிகப்பெரிய லாபியை அமித்ஷா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது மாதிரி மறு விசாரணைக்கு போய் இந்த ஆர் எஸ் எஸ் குழு வந்து இந்த தீர்ப்பை உடைச்சாங்க அப்படின்னா அது நமக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. இப்ப தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்தை எடுத்துங்க, கிட்டத்தட்ட பத்து மசோதா நாலு அஞ்சு வருஷமா இழுத்தடிக்கிறாங்க. எல்லாமே பல்கலைக்கழக மசோதாக்கள். பல்கலைக்கழகங்களை துணைவேந்தரை நியமிக்கிறதுல இருந்து பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் யாருன்னு முடிவெடுக்கிறது வரைக்கும் முக்கியமான மசோதாக்களை கொண்டு வந்தது தமிழ்நாடு அரசு. இந்த பல்கலைக்கழகத்தை கட்டுறது நம்ம, பல்கலைக்கழகத்துல பேராசிரியருக்கு நம்ம சம்பளம் கொடுக்கறது நம்ம, இது எல்லா வேலையும் நம்ம செய்வோம், ஆனா பல்கலைக்கழகத்தினுடைய மொத்த கட்டுப்பாட்டையும் கவர்னர் வச்சிருப்பாரு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தவறான விஷயம். மாநில உரிமை அப்படிங்கிறது குறிப்பாக இந்த கல்வியில கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறதுனால நமக்கு ஃபுல் உரிமை இருக்கு. அதை பாதுகாக்கிறது தான் ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய முதன்மையான வேலை. கடந்த நாலு ஐந்து ஆண்டுகளாக எந்த மசோதாவுக்குமே கையெழுத்து போடாம மசோதாவை எல்லாத்தையும் கொண்டு பொட்டிகளை வச்சு பூட்டி வச்சுட்டு கேட்டா அதெல்லாம் செத்து போச்சு அப்படின்னு பொதுப்படையாக வெளிப்படையாக இந்த கவர்னர் பேசிட்டு தெரிஞ்சாரு. அதெல்லாத்தையும் அடிச்சு உடைச்சதான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இப்போ இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த தீர்ப்பை காலி பண்றதுக்கு இவங்க ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ஆர் எஸ் எஸ் வேலையே. அவங்க மக்களுக்கு ஆதரவாக, மாநில அரசாங்கத்துக்கு ஆதரவாக, குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்ங்கிற கான்செப்டுக்கு ஆதரவா, ஒரு ஃபெடரல் செட்டப்புக்கு ஆதரவா ஒரு விஷயம் வந்தாலே அவங்களுக்கு பொறுத்துக்க முடியாது. ஃபெடரல்ங்கிற வார்த்தையை கேட்டாலே ஆர்எஸ்எஸ்க்கு பதறிடும். ஆர்எஸ்எஸ் தந்தை, ஆர்எஸ்எஸ் தத்துவ ஆசிரியர், ஆர்எஸ்எஸ் பிதாமகன் சொல்லக்கூடிய கோல்வால்கர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்து பேர் ஞானகங்கை. அந்த புத்தகத்தை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தாலே தெரியுது இவங்க எவ்வளவு பெரிய ஆட்கள் அப்படின்னு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் எதுக்கு இவ்வளவு மாநிலம், மொழிவாளி மாநிலமே இருக்கக்கூடாது. எதுக்கு ஒரு மொழிக்கு ஒரு மாநிலம், எதுக்கு ஒரு மாநிலத்துக்கு ஒரு சட்டமன்றம், எதுக்கு ஒரு முதலமைச்சர், இதெல்லாம் இருக்கவே கூடாது அப்படிங்கிறாரு. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலத்தை எல்லாத்தையும் ரெண்டா மூணா உடைச்சிருங்க. மொத்த இந்தியாவே இருநூறு சிறு சிறு பகுதிகளா உடைச்சிட்டு அந்த சிறு சிறு பகுதிகளுக்கு நிர்வாக ரீதியா ஒருத்தரை வந்து போடுவோம், அது மக்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டோம். மற்றபடி முதலமைச்சர், இந்த மொழிகள், தேசிய இனம், இந்த எந்த வார்த்தையுமே இருக்கக்கூடாது. அதுதான் ஒரு ஏகாந்த அரசு. இந்தியா முழுக்க ஒரே நாடாளுமன்றம் இருக்கணும், ஒரு பிரதமர் தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது. இதுக்கு பேர் தான் மன்னராட்சி. எவனையும் கன்சிடர் பண்ணாம சர்வாதிகார ஆட்சி. ஹிட்லரும் முசோலியும் பண்ணாங்க இல்லையா சர்வாதிகார ஆட்சி, அந்த சர்வாதிகார ஆட்சிக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனை எழுதுங்க, அதுக்கு பேர் ஏகாந்த அரசு அப்படின்னு யார் எழுதி வச்சுட்டு போயிருக்கா? இந்த மோடியினுடைய பிதாமகனா இருக்கக்கூடிய, மோடியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, மோடியினுடைய தத்துவ ஆசிரியராக இருக்கக்கூடிய கோல்வால்கர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதை தான் அவங்க நடைமுறைப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா மாநிலத்தில் இருக்கக்கூடிய எந்த துறைக்கும் அதிகாரம் இல்லாம பண்ற வேலையை படிப்படியா அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. மாநிலத்துக்கே அதிகாரம் இருக்கக்கூடாது, மாநிலம் சும்மாவே கிடக்கணும். சாதாரண ஒரு கவுன்சிலருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை கூட மாநில முதலமைச்சருக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பல சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து நமக்கு வர வேண்டிய நிதியை கொடுக்காம நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு நம்மளை தொடர்ச்சியா மிரட்டிக்கிட்டே இருக்கக்கூடியது இந்த குழு தான். இப்ப இந்த குழு மண்டையிலேயே கொட்டுற மாதிரி ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. எப்பா மாநில அரசு தான் பெருசு, மாநில சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய முடிவு தான் பெருசு, அவங்க கொண்டு வரக்கூடிய மசோதா சட்டமாக்கணும்னா மரியாதையா கவர்னர் கையெழுத்து போடணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லுது. இதை நீங்க தாண்டுனீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானதுன்னு சொல்லுது. இதெல்லாம் சொல்லி முடிக்குது. இது கவர்னருக்கு மட்டும் கிடையாது, குடியரசுத் தலைவருக்கு சேர்த்து ஒரு செக் வச்சிருக்கு. இதை கண்டு இவங்களுக்கு பொறுக்கலை. ஒட்டு மொத்தமா என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை காலி பண்றதுக்காகவே திரும்பவும் ஒரு குழுவை போட்டு ஆர்எஸ்எஸ் வச்சு லாபி பண்ணி இந்த வழக்கை உடைச்சு நிர்மூலமாக்குறதுக்கான வேலையை அமித்ஷா சார்ந்த குழுக்கள் தொடர்ச்சியா செயல்படுறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், திரும்பவும் இந்த வழக்கு குறித்து விசாரணை வரும்போது என்ன மாதிரியான தில்லுமுள்ளு வேலைகளை இவங்க செய்யறாங்க என்று.